துலாமில் வந்து செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ துலாம் வீட்டில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா இது என்ன அப்படின்னா, உறவுகளில் திருமணம் செய்கிறவங்க, லவ் marriage பண்ணுறவங்களுக்கு நிறைய வரும். ரிலேட்டிவ்லேயே திருமணம் செஞ்சேன் அப்படிங்கிறதுக்கு நிறையா வரும். எது? துலாம் செவ்வாய்.
ம்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டென்ஷன், பப்ளிக்கில் ஈடுபட்டேன், நான் சோசியல் ஒர்க் பண்ணேன். எப்படி?
சோஷியல் ஒர்க்
நான் சோசியல் ஒர்க், ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டேன், அதில் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவப்பேர் வந்துருச்சு, நெருங்கின கூட்டாளியை நம்பி நான் மாட்டிக்கிட்டேன், ஒரு ஆளை ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லுங்க.
அவப்பேர் வந்துருச்சு. ம். ம்.
7ல செவ்வாய் ஒரு டென்ஷனாகவே இருக்க வைக்கும்.
சூப்பர். ம். நிம்மதியாக இருக்க விடாது.
ஆமாம்.
ம்.
ஆனால் வெளியூரில் சொத்துக்கள் அமையும்.
ம்.
எப்படி இருக்கும்?
வெளியூர்ல.
வெளியூரில் சொத்துக்கள் அமையும்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இடம் விட்டு இடம் போய் வெளியூரில் போய் ப்ராப்பர்ட்டி வாங்கினேன்னா ஆமாங்க.
ம்.
எப்படி?
வெளியூர்ல ப்ராப்பர்ட்டி.
வாங்கணும். ஆனால் ஒரு பப்ளிக்கில் வந்து நல்ல ஒரு மரியாதையாக வாழ வைக்கும். எப்படி?
மரியாதையா இருக்கணும்.
பப்ளிக்கில் மரியாதையாக வாழ வைக்கும். நான் ஒரு கீழ இருந்து மேலே வந்தேன், நான் லேபராக இருந்து ஓனர் ஆனேன் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே வரும்.
ம். சூப்பர்.
இவங்களுக்கு பூமி உண்டு, மனை உண்டு, வாகனம் உண்டு.
ம்.
7ல செவ்வாய்.
ம்.
எங்கே? துலாம் செவ்வாய்.
ம்.
சொந்த இடம் மாணவன் கண்டிப்பாக உண்டு.
ம்.
சிலருக்கு வந்து எனக்கு இல்லைம்பாங்க, வரும்.
ம். இப்ப இருக்காது, பின்னாடி வர்றது யாருக்கும் தெரியாதுல்ல.
ஆனால் இதில் ஜாயிண்டாக ப்ராப்பர்ட்டி வாங்கும்போதோ ஒரு ஆளோட சேர்ந்து ஒரு இடம் லேண்டு கிண்டு வாங்க போனால் கவனமாக வாங்கணும்,
ம். வில்லங்கமான இடத்த முடிச்சு விட்டா வம்பா போயிடும்.
ரொம்ப போயிடும்.
ம்.
இவங்களுக்கு நட்பு கூட்டாளி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கும். ஒரு வியாபார ஸ்தலத்துலேயோ அல்லது ஒரு பப்ளிக்கில் நம்ம கூட இங்கே இந்த பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கான்னு அந்த அசோசியேஷனில் தலைமை தாங்கிறது, ஒரு பொது வாழ்க்கையில் ஒரு தலைமை பொறுப்பு வந்துடும் இந்த செவ்வாய்க்கு.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஆனால் ஒரு விபத்தோ ஒரு வழக்கோ ஒரு ஜர்ஜரியோ கொடுத்துரும்.
ம்.
அப்போ செவ்வாய் பாவக்கோள் இல்லையா, கண்டிப்பாக ஒரு வழக்கை சந்திக்கணும்.
ம்.
துலாம் பாதிச்சா ஒரு வழக்கை சந்திக்கணும்.
ம்.
ஆனால் அதிகாரம் அது ஒரு பக்கம், மைனஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஒரு பக்கம் நிறைய இருக்கும்.
அருமை. ப்ளஸ் நிறைய இருக்கும். நிச்சயமா, நிச்சயம்.